Tamil Nadu அரசு உயர்கல்வித்துறை மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அரசும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளும் b ed m ed படிப்புகளின் காலி இடங்களுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க வழிவகை செய்யப்பட்டிருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் KV Chezhiyan சொல்லியிருக்காரு. முதல்கட்ட கலந்தாய்வுக்கு அடுத்து தமிழகத்திலிருந்து 2 அரசு கல்வியியல் கல்லூரிகள்ல 49 இடங்களும் அரசு உதவி பெறும் 13 கல்லூரிகளில் 530 இடங்களும் மொத்தமா 579 b ed இடமும் இப்போதைக்கு காலியாக இருக்குன்னும், இது மட்டும் இல்லாம m ed படிப்புக்கு சில காலி இடங்கள் இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. பல மாணவர்கள்லாம் ஏற்கனவே விண்ணப்பிக்க தவற விட்டதால அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பா இந்த காலி இடங்களுக்கு விண்ணப்பிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து b ed எம்எட்டுக்கு முதலாம் ஆண்டுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தொடரும். மாணவர்கள் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிப்பதற்கு www.tngasa.in விண்ணப்ப பதிவு செய்யவும். கூடுதல் விவரங்களை www.lwiase.ac.in தெரிந்து கொள்ளலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் கல்வி பயணத்தை தொடருங்கள். அரசு வழங்கும் இந்த நன்மையை தவறவிடாமல் நேரத்தில் விண்ணப்பியுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்த இந்த தகவலை பகிருங்கள்.